அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, மத்தியிலே ஆளக்கூடிய பாஜக அரசாங்கம் எப்படியெல்லாம் மக்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள், ஒரு ஆட்சித் தலைவர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதற்கு முன்னுதாரணமாக தற்பொழுதைய பிரதமர் மோடி இருந்து கொண்டிருக்கிறார். நம்ம நாட்டில் எத்தனையோ பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். எந்த ஒரு திட்டமாவது மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய விதத்தில் இருந்ததா? பண மதிப்பிழப்பு என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 500ஐயும் 1000ஐயும் செல்லா காசாக்கினார். செல்லா காசு ஆக்கினது அது இந்த நாட்டிற்கு ஒரு பெரிய வெற்றியை பெற்று தந்ததா? இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போச்சா? ஏழைகளையும் நடுத்தர வர்க்கத்தில் உள்ளவங்களுக்கும் அது ஒரு நல்ல நிலையை பெற்று தந்ததா என்றால் அதுல பல்வேறு சோதனைகளுக்கும் மக்கள் ஆளானாங்க. அதே மாதிரி GST வரி என்ற ஒரு வரியை கொண்டு வந்தாங்க. அந்த வரியினால ஏற்பட்ட பிரச்சனைகள் என்ன? இன்றளவும் அதனுடைய பாதிப்பு இருந்துகிட்டு தான் இருக்குது. இன்றைக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அந்த சின்ன அளவிலான வியாபாரம் செய்வாங்கல்ல, அந்த வணிகர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய வியாபாரத்தை இழந்தவர்களாகத்தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏதோ அவங்களுடைய வியாபாரம் சும்மா ஒரு பேச்சுக்காகத்தான் இருக்குதே ஒழிய, ஆரம்பத்தில் அவர்கள் எப்படி சம்பாதித்து கொண்டிருந்தார்களோ அந்த சம்பாத்தியத்தை இன்னைக்கு பார்க்க முடியல. அதுக்கு GST காரணமாக இருந்துச்சு. அதே மாதிரி மோடி பிரதமராகுவதற்கு முன்பாக கடந்த காலத்தில் உள்ள காங்கிரஸ் அரசாங்கத்தில் விலைவாசி எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு விலைவாசி எப்படி இருக்குது, அன்றைக்கு பெட்ரோல் எப்படி இருக்குது, இன்னைக்கு பெட்ரோல் விலை எப்படி, அன்னைக்கு டீசல் விலை எப்படி, இன்னைக்கு டீசல் விலை எப்படி, அன்றைக்கு கேஸ் விலை எப்படி, இன்றைக்கு கேஸ் விலை எப்படி, அன்னைக்கு அவங்க செஞ்ச செயல் திட்டங்கள் எப்படி, இன்னைக்கு இவங்க செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய செயல் திட்டங்கள் என்ன என்று ஒவ்வொன்றையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் அதுல நிறைய விஷயங்களை இன்றைக்கு மக்களை வழிகெடுக்கக்கூடிய, மக்களை தவறான பாதையை நோக்கி அழைத்து செல்லக்கூடிய, மக்களை வந்து அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கு பதிலாக பின்னேற்றக்கூடிய அந்த வேலையை தான் இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதாவது ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கிடலாம். ஆனா தற்பொழுது கையில் எடுத்திருக்கிற விஷயம் என்ன? புல்வாமா தாக்குதல் எடுத்தாங்க. புல்வாமா தாக்குதல் என்பது கண்டிக்கத்தக்கது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு 300 கிலோ நிரம்பிய ஒரு வெடிமருந்த காரில் நிரப்பி ராணுவ வீரர்களுடைய வாகனத்தில் ஏத்துறாங்க. 40க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் அதில் இறந்து போறாங்க. அதுல தமிழகத்தை சார்ந்த பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆளு, அதே மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒரு ஆளு, இங்க தமிழகத்தை சார்ந்த 2 பேர், அதே மாதிரி ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் 40க்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. அது கண்டிக்கத்தக்கது. அதற்கு யார் காரணம்? இன்றைக்கு அதை பேச மாட்டேங்கிறாங்களே. இது ஒரு நாட்டினுடைய ஒரு பாதுகாப்புல கவனம் இல்லாத ஒரு நிலையத்தானே பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா அந்த புல்வாமா என்பது ஒரு சாதாரண ஒரு பகுதியா? முழுக்க முழுக்க ராணுவ கட்டுப்பாடு நிறைந்த ஒரு பகுதி. ராணுவ கட்டுப்பாடு நிறைந்த ஒரு பகுதியில் அப்படி காரு உள்ள வருத, அப்ப அந்த பாதுகாப்புல கோட்டை விட்டது யார்?
அங்க பாதுகாப்பை பலப்படுத்தியிருந்தால் இந்த தாக்குதல் நடந்திருக்குமா? அவங்க பாதுகாப்பை ஃபுல்லா கோட்டை விடுறாங்க. இதுக்காக ராணுவத்தில் இதுக்கு முன்னாடி எப்படி எல்லாம் நடந்தா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம சென்னையில அங்க ராணுவ குடியிருப்புல ஒரு சின்ன பையன் போனா அங்க இருக்கக்கூடிய மரத்துல இருந்து ஒரு பழத்தை எடுப்பதற்காக சென்றான் என்று சின்ன பையனை சுட்டு தள்ளினாங்கல்ல. ஒரு பழத்தை எடுப்பதற்காக அத்துமீறி நுழைந்ததற்கு ஒரு சிறுவனை ஒரு ராணுவம் சுட்டு தள்ளுகிறது. 40க்கு மேற்பட்டவங்களை கொலை செய்வதற்காக, அவங்கள மேல தாக்குதல் நடத்தி எல்லாத்தையுமே இல்லாம ஆக்குவதற்காக 300 கிலோ வெடிமறிந்த ஒரு ஆள் அழைச்சிட்டு வர்றாங்கன்னா, தற்கொலை படையில் உள்ள ஒருவன் அழைச்சிட்டு வர்றாங்கன்னா, அப்ப அது பாதுகாப்பு எவ்வளவு நாட்டுல கேள்விக்குறியா இருக்குது. ராணுவத்தினருக்கே பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலையைத்தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்குது. சரி, இப்படி ஒரு இது அதுல பல கேள்விகள் கூட எழும்பிக்கிட்டு இருக்குது. நம்ம அதுல உள்ள போக விரும்பல. அதை அடிப்படையாக வச்சு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத முகாம்களை தகர்க்க போறோம் என்று சொல்லி இன்றைக்கு போர்னு அறிவிக்கிறாங்க. இன்னைக்கு போர் பாகிஸ்தானோடு பண்ணி ஆகணும். உண்மையிலேயே ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது அத்துமீறுகிறார்கள் என்றால் போர் செய்வது அந்த நாட்டில் உள்ள கடமைதான். பாகிஸ்தான் அரசாங்கம் உண்மையிலே அத்துமீறிச்சுன்னு வைங்க, கண்டிப்பாக பாகிஸ்தானுடைய போர் செய்யணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இன்னைக்கு பாகிஸ்தான் அத்துமீறிக்கிட்டு இருக்குதா? அவங்க என்ன சொன்னாங்க? தாக்குதல் நடத்தப்பட்ட பிறகு நீங்க அதற்குரிய உரிய ஆதாரத்தை கொடுங்க, நாங்க அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறோம். நம்ம ரெண்டு பேரும் சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க யார் இதுக்கு காரணமா இருந்தாங்களோ அவங்க மேல நம்ம நடவடிக்கை எடுக்கலாம், அப்படித்தான் முன் வந்தாங்க. அந்த சம்பந்தப்பட்ட பாகிஸ்தான் அரசாங்கமே அதற்கு முன் வந்திருக்கும் பொழுது அங்கு போய் தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியம் என்ன? இன்னும் அதுல பாருங்க, இங்க இருந்து தாக்குதல் நடத்தும் பொழுது அங்க உள்ளவங்க ஒரு விமானத்தை சுட்டு தள்ளுறாங்க. அதுல உள்ள ஒரு விமானி, தமிழகத்தை சார்ந்த ஒரு விமானி என்ன பண்றாரு? அந்த ராணுவ வீரர் அங்க பாகிஸ்தானால் சிறைபிடிக்கப்படுறாரு. சிறைபிடிக்கப்பட்டவுடன் இங்க இவங்க போடக்கூடிய அந்த பேச்சுக்களை பார்க்கணுமே. இங்க அந்த பக்தாள்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க பேசக்கூடிய அந்த பேச்சுகள் பார்த்தீங்களா, இப்படி நடந்துருச்சு, பாகிஸ்தானோட போர் செஞ்சாங்கன்னா அது செய்யணும் இது செய்யணும் என்று சொல்லி எவ்வளவு குதி குதித்துக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதற்கும் இன்றைக்கு ஒரு அழகிய தீர்வைத்தானே அவங்க எடுத்திருக்கிறாங்க. இப்படி எங்க நாட்டுல வந்தது, இவங்க வந்து போர் அறிவிக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அங்கு உள்ள பிரதமர் இம்ரான் கான் சொல்றாரு, போர் செய்வது என்பது அவர் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. இன்னைக்கு அதற்காக எவ்வளவோ பொருளாதாரத்தை செலவு செய்யணும். ஒருவேளை இந்தியா இப்ப பாகிஸ்தானோடு போர் செய்யுதுன்னு வைங்க, இந்திய பொருளாதாரத்தில் நிறைய பொருளாதாரம் அந்த போருக்காக பயன்படுத்தப்படணும், அதுல ஆயுதங்கள் வாங்குவதற்காக பயன்படுத்தப்படணும், ராணுவ வீரர்களுடைய செலவினங்களுக்காக பயன்படுத்தப்படணும். இங்க நாட்டில் உள்ள பொருளாதாரம் இன்னைக்கு எந்த லட்சணத்துல இருக்குது? இதுல இருக்கக்கூடிய பொருளாதாரத்திலே அதிகமா தேவையற்ற விதத்துல போர்ல கொண்டு போய் செலவழித்தல் இது எவ்வளவு ஒரு நாட்டையே ஒரு அதல பாதாளத்துல கொண்டு போய் தள்ளும். இம்ரான் கான் உணர்ந்தவர் என்ன செய்யறாரு? பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல பேசுறாரு, போர் செய்வது அவ்வளவு சாதாரணம் இல்ல, அதற்காக செலவிடக்கூடிய அந்த காசை மக்களுடைய வளர்ச்சிக்காக அழகா செலவிட்டு போயிடலாம் என்று சொல்லி அழகா பேசிவிட்டு, அதே போல அபிநந்தன் என்று சொல்லக்கூடிய அந்த ராணுவ வீரரை நேத்து அறிவிக்கிறாங்க, நாங்க வந்து இந்தியாவிலே திருப்பி ஒப்படைச்சிருவோம் என்று சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த இந்த பார்லிமெண்ட் உறுப்பினர்களும் அதை ஆதரிக்கிறாங்களே. அப்ப அவங்க போரை எதிர்பார்க்கிறாங்களா?
தேவையில்லாம சண்டை எதிர்பார்க்கிறாங்களா? அவங்க சமாதானமாக இருக்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாம சுமூகமாக இருக்கணும் என்று ஆசைப்படும் பொழுது இங்கு உள்ள அரசாங்கம் எங்களுக்கு சுமூகம் தேவையில்லை, நாங்க நிம்மதியாக இருக்க தேவையில்லை, எங்களுக்கு போர் தான் செஞ்சாகணும் என்று செய்வார்கள் என்றால் இது நம்ம எல்லாத்துக்கும் என்ன பாடத்தை உணர்த்துது? இந்திய அரசாங்கம் நாட்டிற்காக இந்த போரை அறிவிக்கல, நாட்டிற்காக இந்த யுத்தத்தை அறிவிக்கல. எதிர்வரக்கூடிய அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம எதை சொல்லி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்க, என்னத்தையாவது சொல்லி ஓட்டு கேட்பதற்கு நம்ம ஏதாவது நல்ல காரியம் பண்ணோமா? நம்ம எடுத்த எல்லா காரியமும் மக்களுக்கு உதவாம மக்கள் அதில் பாதாளத்தில் கொண்டு போய் தள்ளக்கூடிய காரியங்களா இருக்குது. அப்ப எதை சொல்லி ஓட்டு கேட்க முடியாது? இந்தியா பாகிஸ்தான் போர்னு சொல்லிட்டா இந்த போர்க்களத்துக்கு நாங்க ஆட்சியில இருந்தா தான் நாங்க அந்த போரில் நாங்க என்ன செஞ்சிருவோம், பாகிஸ்தானை விரட்டி அடிச்சிருவோம், நம்ம வெற்றி அடைஞ்சிடலாம் என்ற அந்த தேர்தல் ஆதாயத்திற்காகத்தான் இதை செய்யறாங்க என்பது இவங்களுடைய செயல்பாடுகள் மூலம் நமக்கு காட்டுதா இல்லையா? எதிர்த்தரப்புல உள்ள அந்த பாகிஸ்தான் நாட்டில் உள்ளவங்க நாங்க பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று இணங்கி வரும் பொழுது இவங்க பேச்சுவார்த்தையின் மூலம் ஒரு சுமூகத்தை அடையாமல் இப்பவும் யுத்தத்தை பிரகடனம் செய்வார்கள் என்று சொன்னால் இதுல அரசியலை தவிர வேற எதுவும் இருக்க முடியாது. அப்ப இதை பார்க்கக்கூடிய மக்கள் நாம் அனைவருமே இதுல கண் விழித்துக் கொண்டு சுதாகரித்துக் கொண்டு இப்படிப்பட்ட இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருக்கும்? அப்ப இதை கருத்துல கொண்டு நாம் எதிர்வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சந்திப்போம். இறைவன் நமக்கு அதுல ஒரு சிறந்த ஒரு நன்மை ஏற்படுத்தி தருவானாக. எனக்கு ஒரு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.